ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரொம்பவே ஈஸியாக பண்ணக்கூடிய சோயா சங்க்ஸ் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல 2 கப் அளவு சோயா சங்க்ஸ் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா சூடாக இருக்கிற தண்ணீரில் போட்டு விட்டு ஸ்பூனால் இதே போல் ப்ரெஸ் பண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டு அதுக்கப்புறமா இதை எடுத்துக்கலாம். 10 நிமிஷத்துலேயே அந்த சூடான தண்ணீரில் அந்த சோயா வந்து நல்லாவே சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறமா அதில் இருக்கிற தண்ணீரை நல்லா பிழிஞ்சு இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ இந்த சோயாவில் 4 ஸ்பூன் அளவு கெட்டியான தயிரை சேர்த்துக்கலாம். கூடவே 1 ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா தூள், 3/4 ஸ்பூன் பவுடர் பண்ண கல்லுப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சோயா வந்து நல்லா அந்த மசாலாவில் ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்து நல்லா காரமான பெரிய பச்சை மிளகாய் 1, சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. 1.5 இன்ச் அளவு இஞ்சி, 6 பல் பூண்டு, ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு கை நிறைய கொத்தமல்லி தலைகள், ஒரு கை நிறைய புதினா இலைகள். இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி அதையும் தனியாக வச்சு இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கரை வச்சு 4 ஸ்பூன் அளவு எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் அளவு நெய்யையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயில் பிரியாணி ஸ்பைசஸ் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதாவது பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் மாதிரி வரணும். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே மிக்சியில் அரைச்சி வச்ச அந்த விழுதை வந்து சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். இப்போ இந்த விழுது வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம மசாலாவில் பெரட்டி வச்ச அந்த சோயா சங்க்ஸையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த பிரியாணியை நான் சாப்பாட்டு அரிசியில் தான் செய்ய போகிறேன். நான் ஏற்கனவே ஒரு பவுலில் 2.5 டம்ளர் அளவு சாப்பாட்டு அரிசியை நல்லா கழுவி நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தேன். சோயா வந்து நல்லா வதங்கின உடனேயே நம்ம ஊற வச்ச தண்ணீர்லேருந்து அந்த அரிசியை மட்டும் தனியாக எடுத்து அந்த சோயாவோடையே சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. எந்த பிரியாணி செய்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு அரிசி வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. இப்போ நான் அரிசி வேகிறக்கு அளவான தண்ணியை ஊற்றி 3/4 ஸ்பூன் அளவு கல்லுப்பி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அரிசி ஊற வச்ச தண்ணியே நீங்கள் அளந்து அதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தலைகள், புதினா இலைகளையும் சேர்த்து தண்ணி கொதிக்க ஆரம்பித்த உடனேயே குக்கரை மூடி போட்டு மூடி அந்த சாப்பாட்டு அரிசி வேகிற அளவுக்கு விசில் விட்டு நான் எடுத்துக்கிறேன். 3 விசில் விட்டு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ப்ரெஷரெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம எல்லாத்தையும் நல்லா வதக்கி செஞ்சுருக்கிறனால பிரியாணி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சோயாவிலையும் மசாலாலாம் பெரட்டி அதுக்கப்புறமா நம்ம பிரியாணி செஞ்சுருக்கிறனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, அதில் இருக்கிற சோயாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் எக் கிரேவியும் செஞ்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்து வச்சுக்கிறேன். ஸ்கூலுக்கு லஞ்ச் ரெசிபியாக கொடுத்து அனுப்புறதுக்கு ரொம்பவே ஏற்றதாக இருக்கும். ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் கலந்துக்கிற குழந்தைங்களுக்கு, அதுக்கப்புறமா இந்த ஈவினிங் கிளாஸ் எல்லாம் முடிஞ்சு ரொம்ப நேரம் கழித்து வீட்டுக்கு வர குழந்தைங்களுக்கெல்லாம் நீண்ட நேரம் அந்த பசியை எடுக்காமல் அந்த பசியை தாங்கக்கூடிய ஒரு உணர்வை உருவாக்கும். இந்த ஒரு சூப்பரான வீடியோவோட ஒரு சூப்பரான திருக்குறளையும் பார்ப்போமா? இன்றைய திருக்குறள் குறள் 126. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து. அப்படின்னா ஆமை எப்படி தன்னோட 4 காலு ஒரு தலை இந்த 5 உறுப்புகளையும் ஆபத்து வரும்போது அந்த ஓட்டுக்குள்ளே அடக்கி வைக்கிதோ, அதே போல் மனிதனும் மெய், வாய், கண், மூக்கு, செவி இந்த ஐம்பொறிகளையும் தர்மத்துக்கு மாறா எந்த செயலும் செய்யாமல் அடக்கி வச்சிட்டோன்னா அவனுக்கு அந்த பிறவியில மாத்திரமில்லை, 7 பிறவியிலையும் அது பாதுகாப்பாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.